இல்ல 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 இல்ல, ஒரு உண்மையாவே சொல்றேங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஹைலைட்டுன்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் ஒரு ஒரு பதவியை காட்டாம பெருமையை காட்டாம இவங்க எளிமையா வந்து நாங்க கும்பாபிஷேகம் பண்ணும்போது எளிமையா நின்னுங்கிறாங்க இங்க. ஆனா நான் ஒன்னா நினைச்சேன், அப்போ இவங்களுக்கே தெரியாது, இவங்களை நிறைய பேர் செல்ஃபி எடுத்தாங்க. அப்ப நான் யாரோ ஒரு அம்மானு உண்மையாவே நினைச்சுங்கிறேங்க. உண்மையா ஐயாவுடைய ஒய்ஃப்னு எனக்கு தெரியாதுங்க. நிச்சயமா சொல்றேன், இந்த கோயில இருந்து அம்மா அவர்களுடைய திருக்கரத்தால அன்புமணி அன்புமணி ஐயா அவருடைய வாழ்க்கை துணை நலம், இந்த நலம் சரியா இருக்கவே தான் அவர் இன்னைக்கு உச்சமா இருக்கிறார். அதுக்கு ஒரு பழக்கம் பலத்த ஒரு கரகோஷம் கொடுங்க, தட்டுங்க கைய. உங்ககிட்ட தங்கத்தட்டு கேக்குறமா வெள்ளி தட்டு கேக்குறமா? கைத்தட்டல் ஒரு மனிதனுக்கு, ஒரு நல்ல மனிதனை புகழலாம், நல்லதை பேசலாம், உயர்ந்தவர்களை உயர் என்ன இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காக அவர் அதுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் எத்தனையோ முறை நிறைய எம்எல்ஏங்க எல்லாம் வருவாங்க, நிகழ்ச்சிக்கு வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க. ஆனா அவங்க தலைமையில இன்னும் நான் அன்புமணி ராமதாஸ் ஐயா, நம்முடைய அன்புமணி ஐயா அவர்களுடைய தலைமையில இன்னும் நான் நிகழ்ச்சி பண்ணல. கட்சி நிகழ்ச்சியெல்லாம் நிறைய கூப்பிடுவாங்க. என்ன என்ன அவர் மீது எனக்கு அளவில்லாத ஒரு பற்று. ராமதாஸ் ஐயா இந்த வயசுலையும் இப்ப ஒரு பெரிய மாநாடு ஒண்ணு நடத்துறாங்களே, அவங்கள மாதிரி ஒரு சாதனை படைக்க யாரால முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சாதனையாளருடைய மனைவி அருமை தாய் அவர்கள், அன்புமணி ஐயா அவர்களுடைய மனைவியார் சௌமியா அம்மையார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவங்கள சுத்தி போலீஸ் நிற்கும் போதே எனக்கு எதனா நினைக்க வேணாமா? நானு எனக்கு உண்மையாவே தெரியாதுங்க இவங்க அவங்க தான் யாரோன்னு நினைச்சு. இந்த ஊர் எப்படி உங்களுக்கு சொந்தமா?
எங்க அப்பா ஊரு தான்.
உங்க தந்தையாருடைய ஊரா? அவர் பேருங்க?
அம்மா, கிருஷ்ணசாமி ஐயா சொன்னீங்களா, அவங்க பொண்ணு தான் அவங்க.
ஆமா, அவங்களுடைய மகளா நீங்க?
பொண்ணு தான்.
கிருஷ்ணசாமி ஐ எனக்கு தெரியாதப்பா. நம்முடைய இந்த இந்த மண்ணின் மைந்தர், முன்னாள் தலைவரும் தமிழ்நாடு அரசு காங்கிரஸ் கமிட்டியினுடைய எக்ஸ் எம்பியும் எம் கிருஷ்ணசுவாமி ஐயா அவர்களுடைய மகளும், எங்கள் எங்கள் தலைவன் மாவீரன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவருமான அன்புமணி ராமதாஸ் அன்புமணி ஐயா அவருடைய மனைவியுமான அம்மையார் அவர்களை வணங்கி மகிழ்கிறோம், வணங்கி மகிழ்கிறோம், வணங்கி மகிழ்கிறோம். நன்றி அம்மா, நன்றி அம்மா, ரொம்ப கோடான கோடி நன்றி. சலாம், நல்லா இருந்தாங்க, நீ தீர்க்காயசா இருக்கணும் தங்கம், என்ன மறந்துடாது. உங்களை மாதிரி பெரியவங்களாம் என்ன மாதிரி ஏழையினுடைய பார்வைப்பட்டாலே போதும், நாங்களாம் நல்லா இருப்போம் தங்கம். இந்த மாதிரி மனசு யாருக்கு வரும்? இறங்கி வந்து ஒரு பணிவான அவங்களுக்கு எல்லாரும் பாய் சொல்லுங்க, நன்றியோடு வணக்கம் சொல்லி கூட்டி அனுப்புங்க, கைத்தட்டல் கொடுங்க. தத்துவத்தின் தலைமகனே, தமிழ்நாட்டின் முதல் மகனே, ஏவுகணை கண்டவனே, இளைஞர்களின் எழிலோனே, பாட்டாளியின் தலைவனே, பக்குவமாய் பிறந்தவனே,
பாட்டாளி தலைவனே, பக்குவமாய் பிறந்தவனே.
பட்டம் பல வென்றவனே, உனக்கீடு யாரையா? மீண்டும் மண்ணில் பிறக்க வேண்டும், மறுரூபமாக வேண்டும்.